நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமை, அன்னை மரியாளுக்கு அர்ப்பணமாக்கப்பட்டிருக்கிற இந்த நாளில் ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றி எவ்விதமான அழுக்குமின்றி தன்னை ஆண்டவருக்கு உகந்த பாத்திரமாக படைத்த இந்த தாயைப் போல நாமும் அவரது திருமுன் நம்மை படைக்க மன்றாடுவோம். முதல் வாசகம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது, இயேசு கிறிஸ்து தோன்றும் முறையில் குறை சொல்லுக்கு இடம் தராமல் இந்த கட்டளையை அப்பழுக்கின்றி கடைபிடித்து வா என்கிற வார்த்தை. கட்டளைகளை கடைபிடித்து கடவுளுக்கு முன்பாக பழுதில்லாத பிள்ளைகளாக நாமும் நின்று ஆசீர்வாதத்தினுடைய அடையாளங்களாக சாட்சியம் பகர மன்றாடி செபிப்போம்.
மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள்.
மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள்.
என்று திருப்பாடல் நூறு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள். பல நேரங்களில் நாம் புலம்பலோடும் வேதனையோடுமே போய் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறபடியாக மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் செய்த நன்மைகளை நினைந்து மகிழ்ந்து ஆண்டவர் திருமுன் நாம் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை உயர்த்தி ஆசிர்வதிப்பார்.
மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உணர்த்துவது, ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள், அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். இத்துணை ஆசிர்வாதங்களை அடையாளப்படுத்துகிற இந்த வரிகளை நாம் இதயத்தில் தாங்கி, நம்மை மேய்க்கிற ஆயனாக அவர் இருக்கிறார், அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். கடவுளுடைய ஆவியால் இயக்கப்படுகிறவரே கடவுளின் மக்கள் என்று அழைக்கப்படுகிற வார்த்தையின்படி அவர் திருமுன் நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்க ஆற்றல் வேண்டி மன்றாடுவோம்.
மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள்.
ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர்தம் பேரன்பு என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளை நாம் உண்மையிலும் உண்மையான வார்த்தையாக உணர முடியும். காரணம், அவர் தலைமுறை தாண்டி நம்மை ஆசிர்வதித்துக் கொண்டிருக்கிறவர். நாம் தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர் என்கிற வார்த்தையின்படி நம்முடைய மூதாதையர்களை ஆசிர்வதித்தவர், நம்மை ஆசிர்வதிக்கிறவர், நம் பிள்ளைகளையும் ஆசிர்வதிக்கப் போகிறவர். இவரை புகழ்ந்து பாடி ஆராதித்து மகிழ்வோம்.
மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் ஆண்டவர் திருமுன் வாருங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் ஒருவரே அணுக முடியாத ஒளியில் வாழ்பவர். உம்மை கண்டவர் எவரும் இல்லர், காணவும் முடியாது. ஆனால் உமக்கே நாங்கள் எங்களுடைய மாண்பையும் மாட்சியையும் எங்களுடைய ஆராதனையும் உரித்தாக்கி மகிழ்கிறோம். ஏனென்றால் உமக்கே என்றென்றும் மாண்பும் ஆற்றலும் உரித்தாகட்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறபடியாக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களை நீரே நிறைவாக்கி வழி நடத்துவீராக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.